இந்த வாட்டி நாம இந்த 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு மிதுன ராசியில இருக்காங்க, கேது சிம்ம ராசியில இருக்காரு, மகர ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரகங்கள் இணைந்து இருக்காங்க. கும்ப ராசியில ராகு இருக்காரு, மீன ராசியில சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் 4ஆம் தேதி மகரத்தை விட்டுட்டு புத பகவான் கும்ப ராசிக்கு போவாரு. அங்க ராகு உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 6ஆம் தேதி சுக்கிரன் மகர ராசியை விட்டுட்டு கும்பராசிக்கு போயிட்டு அங்க புதன் மற்றும் ராகுவுடன் இணைந்து இருப்பாரு. அப்புறமா இந்த மாதம் 16ஆம் தேதி சூரிய பகவான் மகரத்தை விட்டுட்டு கும்பத்துக்கு செல்லிட்டு அங்க ராகு, புதன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதி நல்லா இருக்குது, பாதி வந்து நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது. முதல்ல நம்ம ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து 2ல செவ்வாய் சூரியன், செவ்வாய் 2ல உச்சகட்டம். போலீஸ் துறை மூலமாவோ இல்லாட்டி வந்து என்னன்னா இந்த பேங்கிங் துறையில ஒர்க் பண்றவங்களோ இல்லாட்டி வந்து இந்த லாயர் ரிலேட்டடான ஃபீல்ட்ஸ்லையோ இல்லாட்டி மருத்துவ துறைக்காகவோ ட்ரை பண்றவங்களுக்கு வந்து அந்தந்த துறை மூலமா பண வரவு அன்றது இருக்கும். அப்படியே 2ல சூரியன் இருக்காங்க. ஸோ 2ல சூரியன் இருந்தா 2ன்னா ஃபினான்ஸ் ஹவுஸ். ஸோ ஃபினான்ஸ் ஹவுஸ்ல சூரியன் வரும்போது ஃபினான்ஸ் சூரியன் வந்து கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். ஸோ கவர்மெண்ட் ரிலேட்டட் ப்ராஃபிட்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ இந்த தனுசு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த டைம் பீரியட்ல கவர்மெண்ட் இன்கம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. சில பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் அமைப்பண்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஸோ இந்த தனுசு ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வந்து ஃபினான்ஷியலி நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. பட் பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் வீட்டுல செவ்வாய் வந்து உச்சகட்டமா இருக்காரு. ரெண்டாம் வீடுன்னா வாய்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. அப்படியே வந்து ரெண்டாம் வீடு குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு. அங்க செவ்வாய் இருந்தாலே அதுக்கும் மேல செவ்வாய் உச்சகட்டமா வேற இருக்காரு. சோ செவ்வாய் ரெண்டுல இருக்கும்போது அனாவசியமான சண்டைக்குள்ள இழுத்துடுவாங்க சில பேரு. அனாவசியமான விஷயங்கள் அன்றது நடக்கிறது, தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டுட்டு வந்து அனாவசியமா வாய் விட்டுட்டு நீங்க வந்து உங்களோட பிரச்சனை நீங்களே கொண்டு வர்ற மாதிரி இருக்கும் சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே செவ்வாய் ரெண்டுல இருக்கும்போது பட்டு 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 பட்டுன்னு பேசுவாங்க. அதுவும் சூரியனோட சேர்க்கை வேற இருந்துச்சு இல்லையா? நான் தப்பு பேச மாட்டேன்ப்பா, நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் சொன்னதுதான் கரெக்ட் அந்த மாதிரி இருப்பாங்க. இருக்கலாம். பட் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஒண்ணு போயிட்டு இருக்குது பாத்தீங்களா? கொஞ்சம் என்னன்னா 4 பேர்ல நடந்துக்கும் போது வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க கவனமா இருக்கணும். முக்கியமாவே வந்து நீங்க ரொம்ப வாதாடுவாங்க தனுசு ராசிக்காரங்க. அதுவும் இப்போ ரெண்டுல செவ்வாய் சூரியன் சேர்க்கை வந்துட்டு சும்மா சும்மா வந்து உங்களுக்கு அனாவசியமா கோபம் வந்துட்டு இருக்கும். வாய் விட்டுட்டு பேசிடுவாங்க. அது அடுத்தவங்களுக்கு ஹர்ட் ஆகுற வரைக்கும் பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அது எதா இருந்தாலும் உள்ளது உள்ளபடியே கொட்டுறது, அது உள்ளது வந்து எதுவுமே யோசிச்சு பேசுற ஒரு குணம் கிடையாது இந்த டைம் பீரியட்ல. அப்படியே உங்களுக்கு வந்து என்னன்னா மூணாம் வீட்டுல சுக்கிரன் மற்றும் புதன் இருக்காங்க. மூணாம் வீட்டுல சுக்கிரன் புதன் இருக்கும் போது என்னன்னா ஏதாச்சும் ஒரு ஹேண்ட்ஸ் ரிலேட்டட் ஸ்கில்ஸ் கத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. ஹேண்ட்ஸ் ரிலேட்டட் ஸ்கில்ஸ் எதா இருந்தாலும் ஒரு ஹாபி, ஒரு ஸ்கில். ஃபார் சப்போஸ் நமக்கு இந்த சாஃப்ட்வேர் ஸ்கில் கூட நமக்கு கையை வச்சு விரலை வச்சு தானே நம்ம ஆட்டிட்டு இருப்போம் கம்ப்யூட்டர் மேல. ஸோ சாஃப்ட்வேர் ஸ்கில் இந்த மாதிரி விஷயங்கள் கத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லது. ஃபீமேல்ஸா இருந்தா எம்ப்ராய்டரி இந்த மாதிரி பண்றதுக்கு நல்லது. எம்ப்ராய்டரி கத்துக்கிறதுக்கு, பெயிண்டிங் கத்துக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் கத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து என்னன்னா மூணுல வந்து சுக்கிரன் புதன் சேர்க்கை வந்துருச்சு. ஸோ புதன் யாரு? உங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டு அதிபதி. ஸோ 7ஆம் வீட்டு அதிபதி 3ல வந்திருக்காங்க. லைஃப் இங்க ஒண்ணு கவனமா வச்சுக்கோங்க, லைஃப் பார்ட்னர் கூட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கஷ்டமா போகும். ஆனா உங்க கம்யூனிகேஷன்ன்றது நல்லா இருக்கும் ரெண்டு பேருக்கு. இப்போ 7ஆம் வீட்டதிபதி யார் கூட சேர்ந்திருக்காங்க? 6ஆம் வீட்டதிபதியான சுக்கிரன் கூட சேர்ந்திருக்காங்க. 6க்கு 7க்கு ஏதாச்சும் சம்பந்தம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 7ன்னா மேரேஜ், 6ஆம் வீடுன்னு வச்சுக்கோங்க. ப்ராப்ளம்ஸ், ஆர்குமெண்ட்ஸ், லைஃப் பார்ட்னர் கூட ஆர்குமெண்ட்ஸ் வரும், ஃபேமிலியில ஆர்குமெண்ட்ஸ் வரும். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க உட்கார்ந்துருக்காங்க? 3ஆம் வீடான கம்யூனிகேஷன் ஹவுஸ்ல உட்கார்ந்துருக்காங்க. அதுவும் புதன் கம்யூனிகேஷன் ஹவுஸ்ல இருக்கும்போது பிரச்சனை இருந்தாலும் சரி, இப்படி இல்லைங்க அப்படிங்க சொல்லிட்டு பேசி தீர்த்துக்கிற மாதிரி பிரச்சனைங்களா இருக்கும். அது என்னன்னா பிரச்சனை வரும், வராதுன்னு சொல்ல வரல. ஆனா உங்க கம்யூனிகேஷன் மூலமா இந்த டைம் பீரியட்ல நீங்க ஒரு வார்த்தை அப்படி டப்பு டப்புன்னு பேசிட்டு வெளியே போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுமே சால்வ் ஆகாது. ஆனா கோவப்பட்டிருக்கீங்க, கோவத்துல வெளியே போயிருக்கீங்க, ஆனா வந்து உட்கார்ந்து பேசுங்க. பேசுனா இந்த 3ஆம் வீடுன்றது கம்யூனிகேஷன் ஹவுஸ், அதுல புதன் இருக்கிறதுனால மேரிட்டல் லைஃப்ல இருக்கிற பிரச்சனைன்றது சார்ட் அவுட் ஆயிடும். ஸோ சில பேருக்கு என்னன்னா 7ஆம் வீட்டதிபதி 11ஆம் வீட்டதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க, ராகு கூட சேர்ந்திருக்காங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். சில பேருக்கு வந்து கொஞ்சம் டைவர்ஸ் ஆயிட்டு செகண்ட் மேரேஜ் சுச்சுவேஷன்ன்றது தெரியுது. இன்கேஸ் கோர்ட்ல ஆல்ரெடி கேஸ் போயிட்டு இருக்கும் சில பேருக்கு, ரொம்ப நாளா வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக ஃபைனல் ஹியரிங்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் கிடைப்பதுக்கு நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே 3ஆம் வீட்டதிபதி 7ஆம் வீட்டதிபதி கூட ராகு மற்றும் சுக்கிரனோட சேர்க்கை என்றது சேரிச்சுங்க. ஸோ இங்க என்னன்னா 7ஆம் வீட்டதிபதி கூட ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல பேஷனேட் டெண்டன்சிஸ் கொஞ்சம் 7ஆம் வீட்டு அதிபதி கூட ராகு இருந்தாலும் 7ஆம் வீட்டுக்கு ராகு சம்பந்தம் இருந்தாலும் கொஞ்சம் சில பேருக்கு வந்து கள்ள தொடர்பு வச்சுக்கலாமா, அந்த பக்கம் போலாமா என்ற யோசனைகள் வரும். அது நமக்கு ஏத்த மாதிரி என்னன்னா புதன் சுக்கிரன் சேர்க்கையா இருந்ததுனால அந்த மாதிரி பெண்கள் கூட நமக்கு எதிராயிட்டு இருப்பாங்க. ஸோ பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்னக்காரங்க வந்து பர்ஃபெக்டா தான் இருப்பாங்க, தப்பு செய்ய மாட்டாங்க, கரெக்டா இருப்பாங்க. ஆனா எவ்வளவு கரெக்டா இருக்கிறவங்க இருந்தாலும் ஒரு சில வீக் மூமெண்ட்ஸ்ல வந்து நமக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீமேல்ஸ் வந்து நம்மளை இது பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லாட்டி வந்து அந்த மாதிரி மேல்ஸ், இப்போ இது ஃபீமேல்ஸ்க்கு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மேல்ஸ் வந்து கொஞ்சம் இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க.
ஃபீமேல்ஸா இருந்தா மேல்ஸ்ல இருந்து, மேல்ஸா இருந்தா ஃபீமேல்ஸ்ல இருந்து கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டாம் வீட்டுல இருக்கிற சூரிய பகவான் வந்து உங்களுக்கு மூணாம் வீட்டுக்கு வருவாருங்க. ஒன்பதாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு. ஸோ ரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது, மூணாம் வீட்டுக்கு வரும்போது வந்து லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் அன்றது உங்களுக்கு பண்றதுக்கான வாய்ப்புண்டு. ஜெர்னி அன்றது ஏதாச்சும் ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து தொழில் வீட்டதிபதியான புதன் ஆறாம் வீட்டதிபதியான சுக்கிரனோட சேர்க்கை மூணாம் வீட்டுல நடந்துருச்சு. தொழில்ல வந்து உங்களுக்கு ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்கும், சண்டைகளை நடக்கும். இந்த டைம் பீரியட்ல நிறைய பேர் நீங்க மேலதிகாரி இடத்துல இருந்தா உங்களுக்கு சுத்தி நிறைய பேர் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ தொழில கூட இருக்கிறவங்க கூட சண்டைன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஸோ அதனால வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த டைம் பீரியட்ல தயவு செஞ்சு கவனமா இருந்துகிட்டா பெஸ்ட். ஏன்னா நீங்க மேலதிகாரியா இருந்தாலும் சரி, கீழே வேலை செய்யறவங்கனாலும் கூட பாலிடிக்ஸ் பண்ணிட்டு உங்களை அந்த இடத்துல இருந்து இறக்க விட முடியும். ஸோ அதனால வந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துகிட்டா பெஸ்ட்டு. அப்படியே ஆறாம் வீட்டை பத்தி மூணாம் வீட்டுல இருக்கிறதுனால இளைய சகோதரர்கள் கூடயோ இளைய சகோதரிகள் கூடயோ கருத்து வேறுபாடுன்றது தனுசு ராசிக்காரங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டு. மொத்தத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது, ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குது. அது தொழில் அதிபதி மூணுல இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு நிறைய எஃபோர்ட்ன்றது போட வேண்டி இருக்கும். ஃபார் சப்போஸ் 9லிருந்து 6 மணி வரைக்கும் ஒர்க் பண்றவங்க 9லிருந்து 9 மணி வரைக்கும், 9லிருந்து 10 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 ஹவர்ஸ் 11 ஹவர்ஸ் கூட ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தெரியுது. ஸோ நீங்க வந்து ஜாகிரதையா இந்த டைம் பீரியட்ல இருந்துக்கிறது பெஸ்ட்டு சொல்லிட்டு சொல்லாங்க. முழுக்க கெடுதலா இருக்கான்னா இல்ல, கொஞ்சம் நல்லாதான் இருக்குது உங்களுக்கு. கொஞ்சம் ஒரு ஹாஃப் நல்லா இருந்தா ஹாஃப் கெடுதலா இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரங்க இந்த டைம் பீரியட்ல வந்து வராகி அம்மன் ஸ்தோத்திரம் படிச்சா உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மற்றபடி தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து.
இந்த மாதிரியான மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Share பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.